நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அக்கரைப்பேட்டை, நாகப்பட்டினம் அக்கரைப்பேட்டை ஹார்பருக்கு மேலே உள்ள பாலம். இந்த பாலம் மன்னர் காலத்தில் சோழ மண்டலத்தின் மிகப்பெரிய பழமையான துறைமுகமாக இருந்தது. இந்த துறைமுகத்தில் இருந்துதான் நம் சோழ மன்னர்கள் ஆசிய கண்டங்களில் உள்ள அனைத்து நாடுகளையும் போரிட்டு வெல்வதற்கு கப்பல் படை இங்கிருந்து தான் சென்றதாக வரலாறு கூறுகிறது. இந்த துறைமுகம் மேலும் விரிவடைந்து இந்த பாலம் மேலும் விரிவடைந்து தமிழ்நாட்டின் மிகப்பெரிய துறைமுகமாகவும் ஆதி தமிழனின் வரலாற்றை நிலைநாட்ட இந்த துறைமுகம் வளர்ந்து பாரத தேசத்தின் முக்கிய துறைமுகமாக வளர வேண்டும். அவ்வாறு விரும்புபவர்கள் இந்த வீடியோவிற்கு லைக் செய்து ஷேர் செய்து.